ஏங்க இங்க பாருங்க, இந்த ஹைட்ராலிக் சிலிண்டர்ல எவ்வளவு கம்ப்ளைண்ட். ஹைட்ராலிக் ஓஸ் வெடிச்சிருச்சு, ஹைட்ராலிக் சிலிண்டர்ல இருக்கக்கூடிய சீல் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஆயிருக்கு. இதை எப்படிலாம் ரெக்கவர் பண்றோம், என்னென்னலாம் மாத்துறோம் அப்படிங்கறத தான் பார்க்க போறீங்க. ஆக்சுவலா இந்த ஹைட்ராலிக் சிலிண்டரோட இந்த ஓஸ் பைப் இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமா வெடிச்சு ஏகப்பட்ட ஆயில் லீக் ஆயிடுச்சு. ஹைட்ராலிக் சிலிண்டரை பிரிச்சு வேலை செய்யறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம உங்க விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஏகப்பட்ட நண்பர்கள் இதெல்லாம் எப்படி பண்றோம் அப்படிங்கறத லைவா பார்த்ததே கிடையாது. மெக்கானிக்குங்க மாட்டி வைப்பாங்க, அவங்க வந்து வண்டி எடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இதுல என்னென்ன ஒர்க்லாம் நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இப்போ சிலிண்டரோட நெட்டை நம்ம ரிமூவ் பண்றோம் இல்லையா, இதை ரிமூவ் பண்ணிட்டு இதுல இருக்கக்கூடிய ஓரிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன காரணம்னா மார்க்கெட்ல பல டைப் ஹைட்ராலிக் சிலிண்டர்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஓரிங்ஸும் பல டைப்ல வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம வாங்கக்கூடிய இந்த ஹைட்ராலிக் சிலிண்டருக்கான ஓரிங் கரெக்டாக வாங்குறோமா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சிலிண்டர் அக்கு வேற அணி வேற பிரிச்சு உள்ள இருக்கக்கூடிய நெட்டு ஓரிங்க அதே மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துட்டு நேராக மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஆர்ஜிஆர் டிராக்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கு வந்தாச்சு. அவரும் கரெக்டாக எடுத்து வச்சிருக்காருங்க. ஆக்சுவலா இந்த சீலெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க ஊர் சீர்காழியில கூட இந்த அளவுக்கு கரெக்டாக கிடைக்குமான்றது தெரியல. ஆனா மயிலாடுதுறையில கரெக்டா பர்ஃபெக்டா வச்சிருந்தாரு. முக்கியமான ஒரு விஷயம், நிறைய நண்பர்கள் நம்மளோட ஒர்க் ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க கமெண்ட் பாக்ஸ்ல. நம்ம ஒர்க் ஷாப் இருக்கிறது மயிலாடுதுறை மாவட்டத்துல ஆக்கூர் முக்குட்டுல சீர்காழி போற சாலையில கரெக்டா 1 கிலோமீட்டர்ல பாயிண்ட் ஆயிருக்குதுங்க. ஆக்கூர் முக்குட்டுல இருந்து சீர்காழி போற ரோட்ல கரெக்டா 1 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம ஒர்க் ஷாப்பை பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம மாட்ட ஆரம்பிச்சிட்டோங்க சீலை. இந்த சீலை மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த சிலிண்டரை பர்ஃபெக்டா க்ளீன் பண்ணணும். இந்த ஹைட்ராலிக் டிப்பர் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா ஓரங்கட்டி நின்னது போல் இருக்கு. ஏகப்பட்ட டஸ்ட் இருந்துச்சு. எல்லாத்தையும் விரல விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு உள்ள டீசலை ஊத்தி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆயிலை ஊத்தி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மாட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. நான் மாட்டும் போது நீங்க பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா என்னோட வேலை இருக்கு அப்படின்னு. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஓரிங்கெல்லாம் மாட்டி ஃபுல் டைட் வைக்கிறோங்க. முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஹைட்ராலிக் சிலிண்டர்ல இப்போ நான் டைட் வச்சேன் இல்லையா, அந்த நெட்டில் ஒரு ஓரிங் வரும். அந்த ஓரிங் சில நேரங்களில் இருக்கவும் மாட்டேங்குது, அதை வாங்கியும் போட மாட்டீங்க. அதை போடுங்க. அதை போட்டீங்கன்னா தான் அந்த ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கு பாருங்க. எந்த இடத்துலையும் எந்த லீக்கேஜும் இல்லாமல் சூப்பராக செட் ஆயிடுச்சுங்க இந்த ஹைட்ராலிக் சீல. என்னுடைய வேலைகள் பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.